பிரதர், மாலையும் கையுமா எங்க போயிட்டு இருக்கீங்க?
கல்யாணம் பண்ணிக்க போறேன். பிரதர், நீங்க மாலைங்கயுமா எங்க போறீங்க?
நானும் கல்யாணம் பண்ண போயிட்டு இருக்கேன்.
ஆ ஆமாங்க, சொல்லுங்க.
ஒரே நேரத்துல ரெண்டு கல்யாணம். ஒண்ணு சொல்லட்டுமா? உங்க கல்யாணத்துக்கு நான் வர முடியாது, கோச்சிக்க மாட்டீங்களே?
நீங்களும் கோச்சுக்காதீங்க, நானும் உங்க கல்யாணத்துக்கு வர முடியாது.
அப்படியா?
ஆமாங்க.
ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சு உங்களை பாக்குறேன்.
சரிங்க, நானும் ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சு பாக்குறேன்.
லக்கா best.
Best of luck.
Brother, நீங்க எங்க இங்க?
பிரதர், நீங்க எங்கங்க?
நீங்க கல்யாணம் பண்ண போல?
நீங்க கல்யாணம் பண்ண போல?
நான் இங்க தானே கல்யாணம் பண்ண போறேன்.
நானும் இங்க தான் கல்யாணம் பண்ண போறேன்.
யாரு வள்ளியவா?
ஆ டேய்,
டேய், வள்ளி விஷயத்துல குறுக்கிட்ட நான் கொலை செய்ய கூட தயங்க மாட்டேன்.
நானும் அதே தான் சொல்றேன். வள்ளி விஷயத்துல குறுக்கிட்டா கொலை பண்ணவும் தயங்க மாட்டேன்.
இல்லடா, நான் சொல்ல திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன்.
நான் நினைச்ச பொண்ணை மட்டும் நீ நினைக்கலாமா?
டேய், வள்ளி எனக்கு தான், வள்ளி எனக்கு தான்.
இல்ல, வள்ளி எனக்கு தான், வள்ளி எனக்கு தான்.
நான் சட்டையை பிடிப்பேன்.
நான் சட்டை படிப்பேன்.
வள்ளி எனக்கு
எனக்கு தான், எனக்கு தான்டா, எனக்கு தான்டா, எனக்கு தான்டா.
தான், எனக்கு தான்டா, எனக்கு தான்டா, எனக்கு தான்டா.
விடுங்கடா. ஏன்டா தெருவுல சண்டை பிடிக்க வேண்டிய நாய்க்கு வீட்டுக்கு முன்னால வந்து சண்டை பிடிக்கிறீங்க?
நான் எவ்வளவு கேவலமுங்க. உங்க அக்கா மக வள்ளி என்ன விரும்புறா, நான் அவளை விரும்புறேன்.
அப்படியா?
இல்லைங்க, உங்க அக்கா மக வள்ளி என்ன விரும்புது, நான் அவளை விரும்புறேன்.
என்னம்மா இதெல்லாம்?
இல்ல மாமா, இவங்க ரெண்டு பேருமே என்ன விரும்புறாங்க. நீங்க யார சொல்றீங்களோ அவரை தான் கட்டிக்குவேன்னு. அதான் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க.
இப்போ உங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சுட்டு கேட்டா அந்த பொண்ணு மனசுல இருக்கிற உண்மை வெளியே வராது. நான் தனியா கூட்டிட்டு போய் கேட்கிறேன்.
கரெக்டுங்க.
கரெக்ட்.
டேய் டேய்,
டேய் டேய்,
ஏண்டா ரெண்டு பேரும் உள்ள போனாங்களே, ஏன் இன்னும் வரல?
ஏண்டா ரெண்டு பேரும் உள்ள போனாங்களே, ஏன் என்ன வரல?
டேய்
டேய்,
உங்க ரெண்டு பேர்ல யார கட்டிக்கிறதுன்னு மாமன் கிட்ட கேட்டேன். என்னையே கட்டிக்கேனாரு. அதான் மாமனையே கட்டிக்கிட்டேன்.
வாங்க போற பொண்ணையும் பொருளையும் பிரிச்சு கொடுக்கலாம், ஆனா வாழ போற பொண்ணை பிரிச்சு கொடுக்க முடியுமா? அதனாலதான் நானே கட்டிக்கிட்டேன். கேட்டுக்கிட்டீங்களா? புரியலையா? போயிட்டு வாங்கடா.
சர்ரா போடா.
வாமா.
நான்சென்ஸ்.
நான்சென்ஸ்.
என்னம்மா என்னாச்சு? ஐயோ எந்திரிமா, எந்திரி.
ஐயோ வலிக்குதே.
வலிக்குதா?
ஐயோ
கொஞ்சம் கொஞ்சம்
ஐயோ,
சுளுக்கு பிடிச்சிருக்கு போல் இருக்கு. இங்க விளக்கணம் இருக்கு.
மாடத்துல இருக்குங்க.
ஆ
ஐயோ,
இருமா இருமா, எடுத்துறமா எடுத்துறமா. கொஞ்சம் திரும்பிக்க. இரு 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 இரு, ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை. திரும்பிக்கம்மா, நீ திரும்பிக்க.
இருமா.
ஐயோ வலிக்குது.
ஏ அட என்னம்மா? ஏ அட விடுமா. ஏ என்னது? ஏ விடுமா, உனக்கு நான் திருத்த பிடிச்சிருக்கு.
தப்பா நினைக்காத பூங்கோதை. என்ன கிடத்த பக்கத்துல வச்சுக்கிட்டு நாம என்ன செஞ்சாலும் சுளுக்கு எடுக்கிறதா நினைச்சுக்குவாங்கன்னு இவர் தான் சொன்னாரு. இப்ப நாடகம் ஆடுறாரு. என்ன தப்பா நினைச்சுக்காத பூங்கோதை.
ஐயா பூங்கோத, அது சொல்றதெல்லாம் பொய்ய நம்பாத. அட என்னம்மா நீ வம்பு வளர்த்து விட்ட? பூங்கோத, நான் சொல்றதுக்கு
கைய விடுங்க. இது வரைக்கும் அவகிட்ட அரசல் புரசலா தான் பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப அவ வீட்டுக்கே போய் கொஞ்ச நாளுக்கு வந்துட்டீங்கல்ல?
நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க.
இல்ல, இப்பதானே உங்களை சரியா புரிஞ்சுக்கிட்டேன். இனி உங்ககிட்ட ஏமாற நான் தயாரா இல்ல.
என்ன நீ என்ன நம்ம பேசிக்கிட்டு இருக்க? நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்கல.
இனி என்ன நடக்கணும்? அதான் எல்லாமே நடந்து முடிஞ்சு போச்சே.
நீ ரொம்ப குழம்பி போயிருக்க. கோவப்படாம நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
நீங்க சொல்றதை கேட்க நான் தயாரா இல்ல. அதுக்குதான் அவ இருக்காளே. சம்மந்தப்பட்டவளே சாட்சி சொன்னதுக்கு அப்புறம் சமாதானம் எதுக்கு?
பூங்கோத, உண்மையிலேயே நான் அவளுக்கு உதவி செய்யத்தான் போனேன். அவ ஏன் அப்படி சொன்னான்னு எனக்கு இன்னும் புரியல. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், நான் கனவுல கூட உனக்கு துரோக மனசு கிடையாது.
ஆஹா, உங்க லட்சணத்தை தான் நான் நேர்ல பாத்துட்டேனே. இன்னும் ஏன் ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க?
நீ மனசுல எதையோ வச்சுட்டு பேசுற, இது நல்லா இல்ல.
நான் எதையும் மனசுல வச்சுக்கிட்டு பேசல, நீங்க தான் அவளை வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஏய் பூங்கோத, பூங்கோத, என்ன இது?
இனிமே இந்த வீட்டுல நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்.
பூங்கோத, நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டம்மா. பொதுவா புருஷன் வீட்டுக்கு போற பொண்ணுங்க புள்ள குட்டியோட வருவாங்க. நீ பொட்டி படுக்கையோட வந்திருக்கியம்மா. தெரியுமா இந்த பசங்களை பத்தி? காதலிக்கிறோம் பாருங்க, கட்டின புடவையோட வந்தா போதும் கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துறோம் பாருங்க, உசிரியே கொடுக்கறோம் பாருங்க. ஆனா காரியம் முடிஞ்சோடனே கசக்கி எரிஞ்சிருவானுங்க. இப்ப கசக்கி எரிஞ்சிட்டா பாத்தியா? இதையெல்லாம் பாக்குறதுக்காமா நான் உயிரோடு இருக்கேன்.
எனக்கு பொண்டாட்டியும் இல்லை பிள்ளையும் இல்லை, பட்ட மரம் ஆயிட்டு. எங்க அண்ணன் பொண்ணு நீயாவது சந்தோஷமா இருப்பேன்னு பார்த்தா இப்படி தனி மரமா வந்து நிக்கிறியாமா? இதையெல்லாம் பாக்குறப்ப எனக்கு உயிரே போயிடும் போல் இருக்குமா? அன்னைக்கு என் பேச்ச கேட்டிருந்தா மகாராணி மாதிரி வாழ்ந்திருக்கலாம். தகப்பன் பேச்ச கேட்டு தலை நிமிர்ந்து வாழ்றதை விட்டுட்டு இப்படி தலை குனிஞ்சு நிக்கிறியாமா? இனிமேலாவது நான் சொல்றதை கேட்டு நடமா. என் முடிவு முன்ன பின்ன இருக்கும், ஆனா எல்லாம் உன் நன்மைக்காகத்தாமா இருக்கும். போமா, கண்ணு தொடச்சிட்டு போய் குளிச்சுட்டு வாமா. ரெண்டு பேரும் சேர்த்து சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு. போமா, போ, பொட்டி எடுத்துட்டு போதாயி. இப்படி துரும்பா இழைச்சு வந்து நிக்கிறியாமா? போ. செம்பிளியாடு
ஐயா,
பின்னாடியே போடா. புறக்கடையில எவ்வளவு கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அட்வைஸ் பண்ணி திருப்பி அனுப்பிச்சிட போறாளுங்க. நம்ம திட்டமே வேஸ்ட் ஆயிரும்.
பூங்கதை உள்ள நுழைஞ்ச உடனே புறக்கதையும் முன்கதையும் சாத்தி விட்டேன்ல.
டே, நாங்கெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் தான்டா கிரிமினல். நீ உங்க அம்மா வயிற்றுக்குள்ளேயே கிரிமினல்டா.
எப்படிங்க இப்படி அழுதுகிட்டே பேசுறீங்க?
இல்ல ஒரு ட்ரைனிங் தான்.
அப்படியா?
பொன்ராசு, என்ன மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுப்பா. உன் குடும்பத்துல இவ்வளவு குழப்பம் நடந்ததுக்கு காரணம் என் பொண்ணுதான் எனக்கு நல்லா தெரியும். குழந்தை வயசுல இருந்தே உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கவையானா, பெத்தவளுக்கு சமமா மத்த பொண்ணுங்களை மதிக்கிறவையா நீ. அந்த ஆண்டவனே வந்து உன் மேல பழி போட்டாலும் நான் நம்ப மாட்டேன். அப்படிப்பட்ட உன் மேல அவாண்டமா ஒரு பழிய சுமத்திருக்கிறாளே, அதுதான் எனக்கு ஏன்னே புரியல. அவளை அடிச்சு பார்த்தேன், உதைச்சு பார்த்தேன், திட்டி பார்த்தேன், உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான். அவ பட்டணத்துக்கு போயிட்டு வந்ததுல இருந்தே அவ பொறப்பு சுபாவமே மாறி போச்சு. அவ என்னைக்கு உன் மேல பழிய போட்டாலும் அன்னைக்கு என்ன நாடுட்டு செத்து போயிருப்பேன். என்ன பண்றது, பொண்ணை பெத்துட்டேனே.
இந்த பாருங்க ஐயா, யாருக்கா இருந்தாலும் எந்த நேரத்துல எது நடக்கணுமோ அந்த நேரத்துல அது நடந்துகிட்டே இருக்கும். இதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? எதுக்கும் கவலைப்படாம வீட்டுக்கு போங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
தம்பி பொன்ராசு, என் பொண்ணு இவ்வளவு பெரிய பழிய உன் மேல போட்டும் அதையெல்லாம் மறந்துட்டு எனக்கு ஆறுதல் சொல்றீங்க. தம்பி, உனக்கு ஒரு குறை வராதுப்பா. உன் நல்ல மனசுக்கு நீ ஊர் மிச்சம் வாழத்தான் போற. அத நான் பாப்பேன். நல்லா இருப்பா.
ஏன் ராசப்பா வீட்டுக்கு வந்த பூங்கோதைய என் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கலாம்ல?
பாத்தியா உன் பரதேசி புத்தி காட்டுற பாத்தியா? எப்ப அனுப்பணும்னு எனக்கு தெரியும். அவன் என்ன அடியாளுக்கு அதிகமாயிட்டே இருக்கானுங்க. அரசியல் ஈடுபட போறியா?
அனுபவம் இல்லாம எப்படியா அரசியல்ல ஈடுபடுறது?
ஐயோ, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னப்பா, விட்டா கட்சி ஆரம்பிச்சு கொடியை தைச்சிட்டு போல் இருக்க. இத பாரு, நீ அடிக்கடி டென்ஷன் ஆகிறத விடு. நம்ம பிளான் படி பூங்கோதையை பிரிச்சு வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. அவன் மனசை மாத்தி கல்யாணம் பண்ணிட்டு என்ன கழட்டி விட்டுறியா? கையில காசு வந்ததுக்கு அப்புறம் கூட சந்தோஷமா இருக்க முடியல. பசங்களை கூட்டு பாட்டுல எடுத்து வைக்க சொல்லியா? இந்த பாரு ரேகையெல்லாம் நடக்குது. டேய்,
கண்ணும் கண்ணும் கலந்து சொந்தம் கொண்டாடுதே, எண்ணம் போல் யாவும் நிறைவேறுதே. கண்ணும் கண்ணும்
இங்க தொடாதீங்க, தாயத்து கட்டிருக்கேன்.
ஓ,
இது விரத கை.
அங்கேயும் தொடக்கூடாதா? எந்திரி மேல. அங்க தொடக்கூடாது இங்க தொடக்கூடாதுன்னா எடுத்தோன்னா நான் இங்கேயே தொடுவேன். என்ன கட்டின புருஷனவே அடிக்கிற?
என்ன மாமா, சின்ன பிள்ளை இருந்து அங்க தொட்டா கூச்சம் வந்து அடிப்பேன்னு தெரியும்ல, அவங்க போய் தொடுறீங்களே.
ஓ, அந்த கூச்சம் இன்னும் உனக்கு இருக்கா?
ம்,
இன்னைக்கு அந்த கூச்சத்தை நான் போக்கிடுறேன்.
எப்படி?
என்ன இப்படி மாத்தி மாத்தி அடிக்கிற? நான் எங்கதான் தொடறது?
இல்ல மாமா, நீங்க என்ன எங்கேயுமே தொட முடியாது.
அப்ப நான் அடி வாங்கி சாகிறதுக்கு தான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணுனா? ஆமா, இந்த கூச்சம் இன்னைக்கு மட்டும் தானே இருக்கு, நாளைக்கு இருக்காதுல்ல?
ஆஹா, எப்பவுமே போகாது. வாழ்நாள் பூரா நீங்க என்ன தொடவே முடியாது.
மீறி தொட்டன்னா
தொட்டா அடிப்பேன். வேணா விடிய விடிய பேசிட்டு இருக்கலாம்.
எடுக்கைய, நான் உன்னை தொடர மாதிரி இல்ல, அடி வாங்குற மாதிரி இல்ல.
எங்க போறீங்க?
பொறுத்திருந்து பார். தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
நான் தானே மாமா அடிச்சேன். இந்த கோலத்துல எங்க போறீங்க?
இந்த கோலத்துல வேசியை தேடியா போறேன், காசியை தேடி தாண்டி போறேன்.
நான் உங்களை போக விட மாட்டேன். என்ன மாமா அடிச்சிட்டீங்க?
இப்ப கூச்சம் எனக்கு வந்துருச்சு, இனிமே நீ என்ன தொடக்கூடாது. யாரோ ஒரு கவிஞ ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலமே சொந்தமாடானா. நீ அடிச்ச ரெண்டே அடியில என்னோட நிலைமை எப்படி ஆயிருச்சு பாத்தியா?
என்ன மன்னிச்சிருங்க மாமா.
நோ, இனிமே நம் வாழ்க்கையில மன்னிப்புக்கு இடமே கிடையாது. அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிற ஆம்பளைகளுக்கு அடியேன் ஒரு பெரிய உதாரணம். அடியே, வாத்தியத்தை நான் விட்டாலும் வாத்தியம் என்னை விடுற மாதிரி இல்லை. முடிந்தால் என்னை காசியில் வந்து பார். சவுத் பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ.
ஐயா, எனக்கு மக இல்லாத குறைக்கு மகளா இருந்தா, அம்மா இல்லாத குறைக்கு அம்மாவா இருந்தேன். எவ்வளவு கண்ணு பட்டுச்சோ விதி விலக்கி வச்சிருச்சு. ஐயா, இதுல அவளுக்கு பிடிச்ச பலகாரமும் நம்ம குலதெய்வத்தை வேண்டி பிரசாதமும் எடுத்து வச்சிருக்கேன். கொண்டு போய் கொடுத்துட்டு வள வளன்னு பேசிட்டு இருக்காம சீக்கிரம் அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு வழியே பாருங்க ஐயா. ஐயா.
ஓஹோ, மருமகளை கூப்பிட போறீங்களா? இந்த பாருங்கப்பா, புருஷன் மேல நம்பிக்கை இல்லாத பொண்டாட்டி கூட எந்த ஆம்பளையும் குடும்பம் நடத்த முடியாது. அவளுக்கா என் மேல எப்ப முழு நம்பிக்கை வருதோ அப்ப இந்த வீட்டுக்கு வந்தா போதும்.
இத பாருடா, உனக்கு வேணா பொண்டாட்டி வேணாம்னு இருக்கலாம், ஆனா பெத்த மகளாட்டம் இந்த வீட்டுல இருந்த மருமக எங்களுக்கு தேவை. ஒண்ணு சொல்றேன் கேளுடா, கட்டின பொண்டாட்டி கட்டினவன் வீட்டுல இருந்தாதான் கட்டினவனுக்கும் மரியாதை, கட்டிக்கிட்டவனுக்கும் மரியாதை, ஏன் உன்னை பெத்த எங்களுக்கும் மரியாதை. பொன்ராசு, வெட்டி விட்டு வாழ நினைக்கிறது வேதனையான வாழ்க்கை, விட்டு கொடுத்து வாழறது தான்டா உண்மையான வாழ்க்கை.
பாத்தியாரே, எதுக்கு இங்க வந்து கத்திட்டு இருக்க? இதா நீ என் காலிலேயே விழுந்து கதறினாலும் சரி, நான் என் பொண்ணை வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன். இத பாரு, அவ பிறந்ததுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நானும் சரி எங்க அண்ணனும் சரி அவகிட்ட கை நீட்டி கூட பேசுனது இல்ல தெரியுமா? என்ன தைரியம் இருந்தா உன் பையன் கை நீட்டி அடிச்சிருப்பான்.
ஏதோ ஆத்திரத்துல அடிச்சுட்டாங்க, அதை மனசுல வச்சுக்கிட்டு அவங்கள பிரிச்சு விட்டுறாதீங்க, என் கூட அனுப்பிச்சு வைங்க.
யோ, எப்படி அனுப்புறது? எப்படி அனுப்புறது? நீங்க பாட்டுல கல்யாணம் பண்ணி இங்க இருந்து அங்க கூட்டி போக வேண்டியது, அப்புறம் அங்க இருந்து அடிச்சு இங்க துரத்த வேண்டியது. அனுப்ப முடியாது, போயா.
ஏய், நீ ஏன் கத்திட்டு இருக்க?
இல்லங்க, எனக்கே இவ்வளவு ஆத்திரம் வருது, உங்களுக்கு எப்படி இருக்கும்?
கண்ட்ரோல் பண்ற.
அதனாலதான் இவ்வளவு நேரம் பேசாம இருந்தேன். இல்லாட்டா அந்த மேல கை வச்சிருப்பேன்ல.
சின்ன சிறுசுங்க சரியா புரிஞ்சிக்கல, நாம பெரியவங்க தான் மன்னிச்சு ஒன்னா சேர்த்து வைக்கணும். தயவு செஞ்சு.
யோ, காலை மிதிச்சாலே நான் மன்னிக்க மாட்டேயா? என் பொண்ணு மனசு மிதிச்சுட்டு வந்து மன்னிச்சுக்கன்னா என்ன அர்த்தம்? நான் அசிங்கமா ஏதாவது பேசுறதுக்கு முன்னாடி மரியாதையை இடத்த காலி பண்ணு.
ஏ ராசப்பா,
என்னடா சொன்ன?
நீ போடுற வேஷத்துக்கும் ஆடுற ஆட்டத்துக்கும் அந்த ஆத்தா சீக்கிரமே உனக்கு கூலி தருவா. என் மருமகளை என் வீட்டுக்கு நீ அனுப்பல, அப்புறம் நடக்கிறதே வேற.
அடம்.
ஆத்திரப்பட்டு வாத்தியார் அடிச்சிடாதீங்க. சென்டிமெண்ட் அந்த மேல ஒர்க் அவுட் ஆகி பூங்கோத மனசு மாதிரி மாமனார் கூட போறேன்னு போயிரும்.
ம் யோ, நீ வாடானே போடானே என்ன வேணா சொல்லிக்க. என் பொண்ணும் பையன் தொட்டு தாலி கட்டின பாவத்துக்காக எல்லாத்தையும் தாங்கிக்கிறேன். ஆனா என் பொண்ணும் வீட்டுல வந்து கஷ்டப்படுறதுனால தாங்கிக்க முடியாது. மரியாதையா போயிடியா? போயா.
பூங்கோத, மலப்பாம்பு மனுஷனைத்தான் முழுங்கும், ஆனா உங்க அப்ப இந்த உலகத்தையே முழுகிடுவான்.
ஏ, என்னடா அந்த பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிற, வாயை திறந்து பாத்துட்டு இருக்க பைத்தியக்கார பயல. கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளுறா.
யோ, என்ன நினைச்சிட்டு இருக்கா? போயானா?
என் மேல கைய வச்ச வெட்டி வானத்துல எரிஞ்சு விடுவேன். பொன்ராசு அப்பண்டா. பூங்கோத, நீ வீட்டை மாத்திக்கலாம், உன் மனச மாத்திக்கலாம், ஆனா என் மகன் கட்டின தாலி உன் கழுத்துல இருக்கே, அதை மட்டும் மாத்திக்க முடியாதுமா. நடந்ததெல்லாம் மறந்துட்டு தயவு செய்து நம்ம வீட்டுக்கு வாமா.
ஏயா, நாங்க சொன்னா உன் காதுல ஏறாதே. இப்ப அவளே மூஞ்சில் அடிக்கிற மாதிரி உள்ள போயிட்டால வாத்தியாராச்சுன்னு பல்ல கடிச்சிட்டு இருக்கிறேன். மரியாதையா மஞ்சள் போய் எடுத்துட்டு வெளியில போயிரு, இல்ல சுட்டு போசிக்கு போடுவேன். ஆள் மேல கை வைக்கிறேன் நீ.
இந்த மோரையாச்சும் குடிப்பா. என்னய்யா நீ மட்டும் வர, பூங்கோதை வரலையா?
ஆ, தலையை தொங்க போடுமே தெரியல, அங்க என்ன மரியாதை கிடைச்சிருக்கும்னு.
டேய் சும்மா இருடா, எடக்கு மடக்கா ஏதாவது பேசுறேன் அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
இனி என்ன பண்ணணும்? வந்த மருமக பெருசுன்னு பெத்த மகன் பேச்ச கேட்காம போனீங்க. இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
ஐயோ, புருஷ பொண்டாட்டி சண்டையில அப்படி பிள்ளைய அடிச்சுக்கிறவங்க போல இருக்க.
ஆமா, இவனை பெத்ததுக்கு இது ஒண்ணுதான் பாக்கி. இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பேசாம பரன்ல தூக்கு போட்டுக்கிட்டு தொங்கலாம்.
என்னய்யா எந்த நேரத்துல எது பேசுறதுன்னு தெரியாதா? அவனே மனசு நொந்து போய் கிடக்குறான், நீ வேற ஏன் வேதனைப்படுத்துற? பேசாம போயா உள்ள, உள்ள போயா பேசாம. பையா நீ வந்து சாப்பிட்டு தூங்கு.
பூங்கோதா, பூ கீழே விழுந்துருச்சு.
என்ன பூவை எடுத்து கொடுத்து புருஷங்கிற உறவை ஞாபகப்படுத்தலாம்னு பாக்குறியா? இங்க பாரியா, அவ வாழ்க்கையே விழுந்துருச்சு, அதை பத்தி அவ கவலைப்படல. இந்த பூ விழுந்திருக்கு அவ வருத்தப்பட போறா.
அப்பா.
நீ சும்மா இருமா. என் பொண்ணு ஏதோ கொஞ்சம் நெஞ்ச நிம்மதியா உயிரோடு இருக்கா, அதையும் கெடுத்துறாத. பொண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்க, தாமரை இலையில தண்ணி ஒட்டலான்னு நினைச்சா அது முட்டாள்தனம். வாமா.